Hi hello friends, welcome back Tuty Birds World. இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் போட வீடியோ போன வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒன் வீக் ஆயிடுச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக ஒரு ரெண்டு பேர் வாங்கியிருந்தோம். அது போன வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலன்னா போய் பாட்டு வாங்க, நம்ம சேனலில் தான் இருக்குது. இந்த ரெண்டு பேர் தான் நம்ம கடைசியாக வாங்கியிருந்தது. இந்த ரெண்டு பேரில் பார்த்தீங்கன்னா ஒரு மேல் மட்டும், அதாவது இந்த லெஃப்ட் சைடு ஒரு ப்ளூ கம்பெனி நிற்க பாருங்க ஸ்டார்டிங்கு, அந்த ப்ளூ வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. மிச்சம் எல்லாம் ஓகே தான். ரெண்டு ஃபீமேல் நல்லா பெருசாக இருக்குது, ஒரு மேலும் நல்லா அந்த ப்ளூ வந்து மேல் தான். இன்னொரு மேல் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாகிடுச்சு. அதனால் இந்த மேலை பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே நம்ம எந்த மேலில் வாங்கியிருக்கோம் அப்படின்றது இந்த வீடியோவில் லாஸ்ட் வரும். அதனால வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்கிறோம் உங்களுக்கு தெரியும். இன்னொரு மேல் வாங்கினது பார்த்தீங்கன்னா இந்த கேஜெலாம் விட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அது இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த கேஜெலாம் கிடக்கு. ஆனால் இதுக்கு பேரில் நம்ம இன்னொரு மேலும் போட்டு பார்த்தோம். அதே இந்த மேல் அப்படின்றதும் நம்ம பார்ப்போம். அந்த மேல் வந்து ஃபீமேல் வந்து மேட்டிங் ஆயிடுச்சு. பட் அது வந்து எக்கே வைக்கல, என்ன பிரச்சனைன்னு தெரில. மேல் பிரச்சனை இல்லை ஃபீமேல் பிரச்சனை அப்படின்றது இன்னும் சுத்தமாக தெரில. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்று ஒன்றா மாற்றி செக் பண்ணி பார்க்கணும். இதில் உள்ளதுதான். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் இருக்குது. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் போன வீடியோவில் ஒன் வீக்கில் ரெண்டுமே எக் வச்சிரும் அப்படின்ட்டு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு பேர் எக் வச்சுட்டு, பட் இது இல்லை. இது பார்த்தீங்கன்னா நல்லா மேட்டிங் ஆயிடுச்சு, பட் எக்கே வைக்கல. இது வந்து எனக்கு தெரிஞ்சு ஃபீமேல் தான் பிரச்சனைன்னு நினைக்கிறேன். ஏன் பார்த்தீங்கன்னா ஃபீமேல் பார்த்தீங்கன்னா பாட்டு, அதாவது பானைக்குள்ளேயே போகலை. அந்த கீழே நிற்கிற மேல் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஃபீமேல் உள்ளது. அந்த ஃபீமேல் பார்த்தீங்கன்னா பானைக்குள்ளே தான் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா ஒரு எக்கு வச்சிருக்கு. நான் வந்து வீடியோவில் காட்டுறேன். இந்த ஃபீமேல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த ஃபீமேலு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு எக் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த எக்கை பார்க்கலாம் வாங்க. இந்த பேர் பார்த்தீங்கன்னா மேட்டிங் நடந்ததா அப்படின்றத எனக்கு தெரியல. நான் வந்து இது எக் வைக்காது அப்படின்ற மாதிரி தான் நினச்சேன். பட் இது வந்து ஃபஸ்ட்டு எக் வச்சுட்டு அந்த க்ரீன் பேர் பார்த்தீங்கன்னா இன்னும் எக்கே வைக்கல. அந்த ஃபீமேல் பார்த்தீங்கன்னா அடுத்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த மேலே தான் நம்ம வந்து அந்த கேஜில் போட்டிருக்கோம். அந்த மேல் வந்து ஒன்று சின்னதாக இருக்குன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அதில் தான் இந்த மேல் பார்த்தீங்கன்னா நம்ம போட்டு பேர் ஆகுதா அப்படின்றத பார்க்கறக்காண்டி போட்டிருந்தோம். பாருங்கள், பாட்டுக்குள்ளே போன தடமே இல்லை. இது வந்து பாட்டுக்குள்ளே போகல அந்த ஃபீமேல். பட் சும்மா ப்ரீடிங் ஆயிடுச்சு. மேட்டிங் பண்ணிட்டு சும்மா அப்படியே தான் நின்றுட்டு இருந்துச்சு. பட் பானைக்குள்ளே போகல. இப்போ பார்த்தா தெரியும் உங்களுக்கு, அந்த க்ரீன் பார்த்தீங்கன்னா இங்கே வந்துருச்சு, அதாவது லைட் க்ரீனு. இந்த மேல் பார்த்தீங்கன்னா இங்கே போட்டு ஒரு ஒன் வீக் பார்த்தேன். பட் இந்த மேல் பார்த்தீங்கன்னா செட் ஆகிற மாதிரி தெரில. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மேல் பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் பண்ணோம்னு சொன்னேன் தெரியுமா, பெட் ஷாப்பில் போய். அந்த பெட் ஷாப்பில் வாங்கின மேலே பார்த்தீங்கன்னா இப்போ ஃபைனலாக இங்கே விட்ருக்கோம் இந்த இந்த கேஜில். அது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் இல்லை. பட் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கேஜில் அந்த மேல் இருக்குது. இந்த மேல் பார்த்தீங்கன்னா அந்த ஃபீமேல் கூட தான் சிக்ஸ் கேஜியில் போட்டிருக்கோம். அந்த ஃபீமேலும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தனிமைப்படுத்தி தான் வச்சுருக்கோம். அந்த ஃபீமேலை பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து Love Bird's வளர்க்குறோம் அப்படின்ட்டா அந்த பேர் செட் பண்ணுறதுக்குள்ளே கொஞ்சம் போதும் போதும் ஆயிரும். இந்த பேர் கரெக்டாக செட் பண்ணுறது தான் பெரிய விஷயமே. செட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது அது பாட்டுக்கு முட்டை விட்டு சிக்கு கேட்ச் பண்ணி வெளியே நெக்ஸ்ட் அவுட் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த பேர் செட் பண்ணுறதுக்குள்ளே ஒரு வழி ஆக்கிரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்து அந்த சிக்கு கேஜுக்குள்ளே இந்த மேல் அண்ட் ஃபீமேலை விட்டுருந்தேன்.
அந்த க்ரீனை பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இந்த மேல் பார்த்தீங்கன்னா இந்த கேஜில் கிடக்கு. நான் அதில் சின்னதாக சொல்லி இந்த மேல் பார்த்தீங்கன்னா இதில் தூக்கி போட்டிருக்கேன். பட் இந்த மேலே பார்த்தீங்கன்னா கடையில் போய் மாற்றியாச்சு. அந்த ஃபீமேல் லெஃப்ட் சைடு நிற்கிற அந்த க்ரீன் ஃபீமேல் பார்த்தீங்கன்னா சிக்கு கேஜ் இருக்குல்ல, நம்ம சிக்ஸ் கேஜ் போடுற கேஜ், அந்த கேஜுக்குள்ளே கிடக்கு. அந்த க்ரீனும் அந்த லைட் க்ரீனு மேலும் பார்த்தீங்கன்னா இப்போ சிக்ஸ் கேஜ்லாம் கிடக்கு. அந்த சிக்ஸ் கேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு ஃபீமேல் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம் ஆல்ரெடி. ஒரு எல்லோவில் ரெட்டையும் ஒரு ஒயிட்டில் ரெட்டையும். அந்த ரெண்டு ஃபீமேல் பார்த்தீங்கன்னா இன்னும் செமி அடல்ட் தான் இருக்குது, அடல்ட் இன்னும் ஆகலை. அடல்ட் ஆனதுக்கப்புறம் அதுக்கு ரெண்டு மேல் நம்ம வந்து பெட் ஷாப்லேயே போய் வாங்குற மாதிரி இருக்கும். என்னது நான் வந்து எக்ஸ்ட்ரா ஃபுட்டு கீழே போட்டிருக்கேன் பார்த்தீங்கன்னா அரைக்கீரை. இந்த வெயில் டைம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, அதனால் சிக்கு ஆச்சாமா அப்படின்றது தெரில. எக் வச்சதெல்லாம் நம்ம வந்து அப்டேட் பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் வரும். இதான் நான் சொன்ன அந்த மெயிலு, எக்ஸ்சேஞ்ச் பண்ண மெயிலு. அந்த ப்ளூ மேலே கொடுத்துட்டு இந்த மெயில் வந்து நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணியிருக்கோம். எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா வந்துச்சு எக்ஸ்ட்ரா. அது வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுனால அந்த பெட் ஷாப்காரங்க வந்து முப்பது ரூபா எக்ஸ்ட்ரா கேட்டாங்க. அதனால் இந்த மேல் பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொண்டு வந்தாச்சு. இந்த மேலே நம்ம ஃபைனலி பார்த்தீங்கன்னா அந்த கேஜில் போட்டு வச்சுருக்கோம். இது பேர் ஆகிட்டுனா ஒன் வீக்கில் தெரியும். சொல்ல போனால் நம்ம சேனல் அப்டேட் பார்த்தீங்கன்னா அதாவது என்னென்ன பேர் என்னென்ன எக்கில் இருக்கா சிக்கில் இருக்கா அப்படின்றது நெக்ஸ்ட் வீடியோவில் வரும். எனக்கு தெரிஞ்சு இன்னும் இன்னும் சிக்க ஆச் ஆகல, எல்லாம் எக்கில் தான் இருக்குது. அதாவது ஒரு ரெண்டு பேர் எக்கில் இருக்குது. ஆனால் வெயில் ரொம்ப அடிக்கிறதுனால அந்த எக்லாம் சிக்க ஆச்சாமா அப்படின்றது கொஞ்சம் டவுட்டாகவே இருக்குது. ஏன்னா நம்ம வந்து ஆர்ஃபர் சீட் தான் போட்டிருக்கோம், அதனால் ஹீட் ஆல்ரெடி ரொம்ப ஓவரு. இதில் வேறு நம்ம காற்று போகாத மாதிரி இருக்கிறனால ரொம்ப ஹீட்டாக இருக்குது. அதனால் சிக்க ஆச்சாமா அப்படின்றது பொறுத்து வந்து பார்த்துடலாம் நெக்ஸ்ட் வீடியோவில். அதனால் பார்த்தீங்கன்னா நான் வீக் ரெண்டு வாட்டி மல்லியிலேருந்து இந்த கீரை வகைகள் வந்து வச்சுருவேன். அப்படி இருந்தும் அது வந்து என்ன செட் பண்ணுறது அப்படின்னு எனக்கு தெரில. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வந்து சிக்ஸு கேஜி காட்டுற பாருங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இதெல்லாம் சிக்குன்னு. இந்த சிக்கு கேஜுக்குள்ளேயே அந்த பேரையும் வந்து இப்போ போட்டிருக்கோம். அந்த ஃபீமேல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மாத்திரமாக தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்க. யூஸ் இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்னா மறக்காம கமெண்ட்ல கேளுங்க. Thanks for வாட்சிங்.